45 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஐயப்பன் கோயிலில் அஷ்டபந்தன மகாகுபாபிஷேகம் பக்தர்கள் சூழ சிறப்பாக நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மடிப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம் புனருத்தாரண அஷ்டபந்தன கோயில் 1978ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. சுமார் 45 ஆண்டுகால பழமை வாய்ந்த இந்த கோயிலில் ஏராளமான பக்தர்கள் தினமும் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கோயில் கேரளாவில் உள்ள ஐய்யப்பன் சுவாமி கோயிலை போன்று 18 படிகளுடன் கூடிய சிறப்பான வடிவமைப்புடன் புனரமைக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சோழிங்கநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் கலந்து கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்து சாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு உணவு பரிமாறினார். மேலும் இந்நிகழ்வில் சோழிங்கநல்லூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KBU Kandan அவர்களும் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட்டது.
சான்ஸே இல்லை சார்.
மணிப்பாக்க வீரமணிகண்டனே, குருநாதனே, சுவாமியே, ஸ்வரூபனே.
போர்டு மறைக்காம கொஞ்சம்
அடுத்தது நம்ம தனியா எடுத்துக்கலாம்.
மது.